மரியாதையா இருந்துக்கோ.
இதே திமுகவில் முக்கியமாக அமைச்சராக இருந்தவர் என்ன கேட்டாரு? என்ன வார்த்தை பயன்படுத்தினார் பொன்முடி அவர்கள்?
யாரு கேட்டா? எப்போ
பொன்முடி என்ன சொன்னாரு?
ம்
ஏழுமா ஏழு. அப்புறம் மேயருங்க ஐயா,
அவர் என்ன சொன்னாரு? எழுந்துருமா, நீ என்ன அப்படின்னு.
அப்புறம் எப்படி நீங்க வந்து திராவிட மாடல் சமூக நீதியை காக்கிற அப்படியே தூக்கி நிறுத்துற கட்சி எப்படி பேசுறீங்க? அந்த பாபு ஆடாடா மாடாடா இந்த நாட்டினுடைய, அதாவது சென்னை மாநகராட்சியில் ஒரு மேயர் எப்ப வந்து முரசொலி மாற எப்ப அமைச்சர் ஆனாரு? எனக்கு இதெல்லாம் தெரியணும். ஏன்னா அதுக்கு முன்னாடி உங்க சொத்து மதிப்பு எவ்வளவு? இந்த நாட்டினுடைய கலங்கரை விளக்கம் தளபதி ஸ்டாலின் பேசுறாரு இல்லையா? அதே மாதிரி எங்க தம்பிங்க போனவன் போன வழியா திரும்பி வருவான்.
ம்
அங்க ஒருத்தன் சாப்பிட்டு இருக்கிறான். அவன் சொன்னா, யோ நீங்க போற சண்டையில நான் கொடுத்த 500 ரூபாய் மறந்துடாதீங்களா? அந்த மாதிரி எனக்கு வாங்குறது இருக்கு. 4 வருஷம் இல்லாம இந்த ஒரு வருஷம் தான் இருக்கு தேர்தல். இவங்களுக்கு 1000 ரூபா, அவங்களுக்கு 1000 ரூபா, குடும்ப தலைவர் ரேஷன் கார்டுக்கு 1000 ரூபா.
இல்ல அது என்ன? அது சீமான் பலமுறை கேள்வி கேட்டாரு. என் மக்களை பார்த்தால் பிச்சைக்கார மக்கள் போல உங்களுக்கு தெரிகிறதா? ஆயிரம் ஆயிரம் போடுறீங்கன்னு கேட்கிறாரு சீமான். குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர்கள் திமுகவின் முன்னோடி முனைவர் திரு kamatchinaidu அவர்கள் மற்றும் நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் இடிமுரசு அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். வாருங்கள், அவர்களோடு பேசுவோம். இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
ஆக்சுவலா அதுல பேசும்போது இந்த தலைப்புல சாட்டை துரைமுருகன் ஜாதியை பயன்படுத்தினா சொல்லி குற்றச்சாட்டையுமே சொல்லியிருந்தீங்க.
ஆமா,
இப்ப அவர் மட்டும்தான் ஜாதியை பயன்படுத்துறாரோ?
கூட்டத்துலப்பா அவருக்கு ஜாதியை சொல்லி மிரட்டுறாரு. நான் என்ன சொல்றேன்னா, நான் யார் தெரியுமா?
என்னன்னு?
நான் மறவன்டா, மரியாதையா இருந்துக்கோ.
இதே திமுகவில் முக்கியமாக அமைச்சராக இருந்தவர் என்ன கேட்டாரு? என்ன வார்த்தை பயன்படுத்தினார் பொன்முடி அவர்கள்?
யாரு கேட்டா? எப்போ?
எப்போவா?
ஏங்க KKSSR என்னங்க பேசுனாரு? நீங்க வந்து அப்படியே எல்லாத்தையும் மறைச்சிட்டு பேசுற மாதிரி பேசுறீங்க.
மறந்த மாதிரியே பேசுறீங்களே.
மருந்துக்கு மருந்து குடிக்காம பேசுறீங்க.
ஏங்க கேகே சார் என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
அப்பா நம்ம ஆளு எல்லாம் வந்து ஏதாவது வேலை வேலை வேணும்னா வாங்கப்பா, உங்க ஆள் வேலை வேணும்.
நம்ம ஆளுங்க.
அதுல என்னங்க தப்பு இருக்கு?
அப்ப நம்ம ஆளுங்கன்னா யாரு நம்ம ஆளுங்கன்னா? நாயுடு மட்டும் வாங்க அப்படின்னாரா? தெலுங்கு மட்டும் வாங்கினாரா?
நாயுடு ஆமா, ஓட்டு அவங்க ஓட்டு வேணுங்கும் போது அப்படி தாங்க பேச இயலும்.
ஆமா.
இப்ப நீங்க உங்க ஜாதி இந்த இடத்துல பயன்படுத்தலாம்.
அவர் ஓட்டுக்கு ஜாதியை பயன்படுத்துறாரு.
அதை விடு, அதை விட பொன்முடி ஏன் தெரியுமா? ஏன் தெரியும்? ஏன் தெரியும்? ஆடைய நீங்க உங்க கதையை போய்
பொன்முடி ஆகட்டும் எல்லாம் ஆகட்டும், ஓட்டுக்காகத்தான் நாங்க பறக்கிறோம்.
ஆளே இல்லாத இடத்த டீ ஆத்த சொல்லுங்க. போயிட்டு ஆளே இல்லாத டீ கடை இல்லையா, அங்க ஆத்த சொல்லுங்க. பொன்முடி என்ன சொன்னாரு? ஏன் தெரியுமா? ஏது அப்புறம் மேயருங்க ஐயா
அவர் என்ன சொன்னாரு? எழுந்துருமா நீ என்ன அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியணுங்கிறதா சொன்னாரு.
இந்த பாவனைகள் சொன்னாரா?
ஐயா
எங்க ஆட்சி காலத்துல உங்களுக்கெல்லாம் வந்து நாங்க ஒரு சேர்மன் கொடுத்துருக்கோம், போஸ்ட் போட்டிருக்கோங்கிறத காட்டுறதுக்காகத்தான் நீ என்னவா இருக்குமா, நீ என்ன ஆளுன்னு சொன்னாரு.
உங்களுக்கு எல்லாம் நாங்க வந்து இவங்க பாரு எவ்வளவு சாமர்த்தியமா தன்னுடைய கட்சிக்காரனை காவந்து பண்றாரு பாரு.
ம்
நீ உனக்கெல்லாம் நாங்க இல்லைன்னா உங்களுக்கு இதெல்லாம் கிடைச்சிருக்காது.
உண்மையை தாங்க சொல்றேன்.
ஏன்னா வரும்போது அவங்க அப்பா அதெல்லாம் வந்து ஜனநாயக மக்களாட்சி தத்துவத்தை இங்க கொண்டு வந்து நிலைநாட்டி எங்களுக்கு எண்ணி கொடுத்தாங்க.
ம்
இன்னைக்கும் சும்மா தான் இருக்கிறான்.
ம்
ஏன்னா அப்ப எப்படி நீங்க வந்து திராவிட மாடல் சமூக நீதியை காக்கிற அப்படியே தூக்கி நிறுத்துற கட்சி எப்படி பேசுறீங்க?
நாங்க
சாட்டை துரைமுருகன் எங்கேயோ பேசுறதா அந்த தம்பி சொல்றான், பதிவு பண்றான். என்ன சொல்றான்?
ம்
அந்த உங்கள்கிட்ட வந்து இருக்கிற உங்களை மாதிரி தம்பிங்கள்ட்ட சொல்லும் போது ஒரு பொதுக்கூட்டத்தை சாட்டை துரைமுருகன் இப்படி பேசினாரு அப்படின்னு தான் சொல்றான்.
ம்
ஆனா அங்க நான் மறவன் அங்கே சொன்னாப்புல அது சொல்லுங்க எங்க இருக்கா? ஆனா KKSSR பொன்முடியும் இங்க நம்ம பிரியா படுற பாடு. இந்த சென்னை மாநகராட்சியோட மேயர் அங்க இல்லம்மா, யாரு யாரு சொல்றதா? அப்படியே கம்முன்னு யார் சொல்றத?
ம்
அந்த அதாவது அறநிலைத்துறை அமைச்சர்ல சேகர் பாபு, அந்த பாபு ஆடாடா மாடாடா இந்த நாட்டினுடைய அதாவது சென்னை மாநகராட்சியோட மேயர் இந்த வரட்டை வெட்டுறீங்க, எவனோ ஒருத்தன் சாதின்னு சொல்லிட்டு அது பதிவு பண்ணிட்டான்னு சொல்லி அதை ஒரு அது பெரிய பூகம் பாக்குறீங்க.
ம்
எங்க கட்சியில சாதி சொன்னா மறுநாளே அடி விழும். எங்க அண்ணன் சீமா அடிப்பான் தெரிஞ்சு.
அப்படியா?
நாம செவுல்ல எந்த கட்சி
அவங்க கட்சி நாடார் கட்சிங்கிறாங்க, நாம் தமிழர் கட்சி நாடார் கட்சிங்கிறாங்க. நீங்க என்ன எப்படி
பாத்தியா
அப்படி யார் ஐயா
பேசுறீங்க?
பாத்தியா?
சொன்னது? அப்படி யார் நாடார் கட்சி என்று சொன்னது?
இந்த மாதிரிதான் தம்பி,
அவருக்கு ஃபண்டிங் கொடுக்கறது யாரு?
ம்
இந்த மாதிரிதான் திமுகங்கிறது அக்கப்போர் கட்சி.
அவருக்கு ஃபண்டிங் கொடுக்கறது யாரு?
ம்
புரியுதா? நான் சொல்ற எழுதி வச்சுக்க. திமுகங்கிற அதாவது நான் தான் சொல்றேன், அடிக்கடி சொல்றேன், அனந்தநாயகி அம்மா வந்து சட்டமன்றத்துல உட்காந்துருக்கு தம்பி. சட்டமன்றத்துல கேள்வி கேக்குது. என்ன கேள்வி கேக்குது?
ம்
சட்டம் சட்டம்னு சொல்றீங்களே, வாய்க்கிலேயே பேசுறீங்களே, சட்டமே என்னன்னு கேக்குது. அது ஐயா மரியாதைக்குரிய முத்தமிழ் கலைஞர் சொல்றாரு, மேலாடை கழட்டி நாடாவை அவிழ்த்து உள்ளாடையை நீக்கி பார்த்தால் தெரியும் சட்டம் என்று என்னன்னு கேட்டார். அப்படியாப்பட்டவங்க இவங்க.
ஏய்யா, ஃபைல்ல அந்த தமிழ் தூய தமிழ்ல மொழிபெயர்ப்பு பண்றாரு. அது ஃபைல் இருக்கும். அந்த ஃபைல்ல மேல வந்து ஒரு நாடா கட்டி இருக்கும். அந்த நாடா ஓபன் பண்ணா மேல இருந்து ஒரு இது இருக்கும்.
அது என்ன மேலாடைய, அது என்ன ஐயா?
அதை எடுத்துட்டு உள்ள பாத்தீங்கன்னா உள்ள பேப்பர் இருக்கும்.
தமிழ் புலமையை காமிச்சிருக்காரோ?
ஆமா, அதுக்கு வந்து இவரு பேசுறாரு.
சரி, அது கரெக்ட். சரி, அது சரி, நான் அதுக்காக பதில் சொல்றேன். இந்திரா காந்தி அம்மா அந்த நாட்டுடைய பிரதமர், அவங்க வர்றாங்க, ஒரு இதுல வந்து மண்டை உடைஞ்சு ரத்தம் ஓடுது, ஏத்துறாங்க. நாட்டுடைய பிரதம மந்திரிக்கு வந்து மண்டை உடைஞ்சு ரத்தம் ஓடுதுங்க, அவங்க மாதவிடாய் நாளா இருக்கும் சொன்னாரா இல்லையா?
இதுல என்ன தப்பு இருக்கு?
எப்படியாவது அதாவது தப்பு இருக்கா தெரியலையே பத்தியா?
எனக்கு இதுல தப்பு இருக்கிறதா தெரியல.
எது தப்பு இல்லைன்றீங்க?
இல்ல, அவரு சொன்னாரான்னு எனக்கு தெரியாது.
நான் சொல்ல தெரியல.
அப்படி சொல்லியிருந்தா அது ஒன்றும் தவறான வார்த்தை இல்லையே.
இல்ல, இவர் சொன்னதை பல பேர் சொல்லி நானும் கேள்விப்படுறேன்.
இங்க பாரு கண்ணு, இதெல்லாம் அரசியல் புறம்போக்குகள் பேசக்கூடிய பேச்சு கண்ணு.
யார சொல்றீங்க?
இவங்கெல்லாம் பட்டா தம்பி, இவங்க எல்லாம் அப்புறம் நான்
யாரை சொல்றேன், யாரை சொல்றேன் நீங்க புரிஞ்சுக்கோ
ம்.
பேசுவேன், அப்புறம் வருத்தம் வந்துடக்கூடாது. இவங்க எல்லாம் பட்டா திருவாரூர்ல இருந்து வரும்போதே கோபாலபுரத்துல இத்தனை கிரவுண்ட் இடத்த நிலம் வாங்குறதுக்கு அங்கிருந்து பொட்டியில பணத்தை கட்டி அன்னைக்கு உள்ள அந்த 100 ரூபா தாளில எல்லாம் கட்டு கட்டா கொண்டு வந்து வச்சு வாங்கினாங்க. இவங்க இவர் இன்னைக்கு பிரைமரி சீஃப் மினிஸ்டரா இருக்கிற ஐயா தளபதி ஸ்டாலின்ல வேளச்சேரியில இடத்த வந்து அங்கிருந்தா வந்து வாங்கினாங்க. இருக்கிற ஸ்கூலு, இருக்கிற ஃபேக்டரி, இருக்கிற வந்து கல்லூரி எல்லாமே வந்து அவங்க அப்பா, எந்த அப்பா முத்துவேலர் இருக்காருல்ல, அஞ்சு ஹத்தாய் முத்துவேலர், அவங்க எல்லாம் ஏற ஓட்டி அண்டை கழிச்சு பணத்தை சேர்த்து உண்டியல் சேர்த்து இதெல்லாம் வாங்கி ஆசியாவோட இரண்டாவது பணக்காராக இருக்கிறாங்க.
ம்.
தம்பி.
ம்.
கட்சியில 1952லயே வந்து கட்சி கார் வாங்கிட்டாரு.
கதை எழுதுனது 250 ரூபாய்க்கு
சரி.
யாரு?
1952ல கலைஞர் கார் வாங்கிட்டாரு.
நான் வரேன்.
1948லயே அந்த கோபாலபுரம் வீடை பத்திரம் போட்டாச்சு.
ம்.
புரிஞ்சதா? 48ல பத்திரம், 52ல காரு. அதுக்கப்புறம் அப்பயே வந்து மற்றவங்களுக்கெல்லாம் 500 ரூபா சம்பளங்கும் போது இவருக்கு 5000 ரூபா சம்பளம். இதெல்லாம் வந்து எங்க மாடர்ன் தியேட்டர்ஸ்ல அந்த அளவுக்கு
திருச்சிக்கு
இதெல்லாம் சும்மா
போகும்போது கண்ணதாசன் ஐயா போகும்போது ரெண்டு பேரும் போறாங்க. திருச்சியில, அதாவது எங்க ஊர் அது நம்ம இதுல போகும்போது, அதாவது இத சென்னையை தாண்டி வேலூர் போகிற போது இவங்களுக்கு ஏத்த மாதிரி ஒரு ஜமீன்தார் வாப்பிலு, சாத்துக்குடி, உணவு எல்லா பொட்டலம் வச்சிருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் கையை கட்டி போறாங்களாம். போகிற போது அவர் கேட்ட, ஏப்பா சாப்பிட்டீங்களான்னு கேட்டா, ரெண்டு தடவை கேட்டோன்னு ஜமீன்தார் என்னப்பா அப்படியே வர்றீங்க சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்கிற போது வேலூர்ல அந்த தொடர் வண்டி நிக்குது. இறங்கி போயிட்டு ஒரு 50 காசு வெத்தலை பாக்கு, காசு இல்ல, தொலாவி பார்த்தா 50 எட்டனா காசு இருந்திருக்கு.
ம்.
வெத்தலை பாக்கு வாங்கி கோழைய கோழைய போட்டுட்டு நாட்களா செவந்து வந்து உக்காந்தாங்களாம். இதை நான் சொல்ல, வெறும் வயித்தோட திருச்சிக்கு போன வரலாறு நான் சொல்ல, சொன்னது யார் தெரியுமா? ஐயா கண்ணதாசன்.
கண்ணதாசன்
சரி.
அன்னைக்கு வந்து ஒரு வாய் சோத்துக்கு கூட வழி இல்லாதவங்க இன்னைக்கு ஆசியாவில் இரண்டாவது பணக்காரர் மாத்திரம் இல்ல, உலக நாடுகள் எங்க போனாலும் அங்க வந்து இடம் வாங்கி வச்சிருக்க என்னதான் எங்க சம்பாதிக்கன்னு கேக்குறேன்.
எங்க சம்பாரிச்சாங்க? தொழில் பண்ணி சம்பாரிச்சாங்க.
அது என்ன தொழில்? தொழில் சொல்லுங்க.
ஏங்க சன் டிவி நெட்வொர்க் இன்னைக்கு அவங்கள்ட்ட இன்னைக்கு இந்தியா பூரா மட்டும் இல்ல, உலகம் பூரா இன்னைக்கு சன் டிவி இருக்கு, விளம்பரம் போகுது, பல கோடி சம்பாதிக்குது. அதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்?
சன் டிவி நெட்வொர்க் எப்போ வந்தது?
எப்ப வந்துச்சு?
எப்போ வந்தது? முரசொலி மாறன் எப்ப அமைச்சர் ஆனாரு?
ம்.
எனக்கு இதெல்லாம் தெரியணும். ஏன்னா அதுக்கு முன்னாடி உங்க சொத்து மதிப்பு எவ்வளவு? என்ன இப்ப சன் டிவி நெட்வொர்க் வந்தது, நாங்க கலைஞர் டிவி ஆரம்பிச்சோம்.
கோடி கோடியா கொள்ளையடிச்ச வரலாறை விட உங்களுக்கு என்ன வரலாறு இருக்கு?
இங்க பாருங்க, இங்க பாருங்க, நீங்க இப்படியே பேசி பேசி வீணா தான் போக போறீங்க.
நாங்க உண்மையை பேசுறோம்.
நீங்க உண்மையை பேசுற, அடுத்தவன் உழைச்சு சம்பாதிக்கிறத தாழ மாட்டாங்க, வயித்தெரிச்சல்ல பேசுறீங்க.
ஆமா, இதுதான் சொல்ற. ஏற ஓட்டுனீங்களா ஓட்டுனீங்களா?
இல்ல அரசியலுக்கு இல்ல, அரசியல்ன்றது
ஏற ஏயா இங்க பாரு, ஒயிட் காலர் ஜாப்னு இருக்கு, அவன் அவன் தொழில் பண்ணி தான் சம்பாதிக்கிறான்.
எது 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 அரசியலா?
இங்க பாரு, அரசியல் இல்ல, தொழில் பண்ணி தான் வருமானம் வருது.
அரசியலா? இவங்க என்ன தொழில் செய்யறாங்க, என்ன வேலைக்கு போனாங்க?
ஏப்பா கதையை எத்தனை படத்துக்கு இங்க பாரு, பராசக்தி எப்ப ரிலீஸ் ஆச்சு? பராசக்தி படத்துக்கு கதை வசனம் எவ்வளவு காசு?
நான் பராசக்திக்கு வரல.
அதுல இருந்து கண்டினியூவா அவர் கதை வசனம் எழுதியிருக்காரு.
சரி,
ஒவ்வொரு படத்துக்கும் 5000 10,000. அந்த காலத்துல 5000 10,000ங்கிறது இன்னைக்கு 5 கோடி 10 கோடிக்கு ஈக்குவல். புரிஞ்சுக்கோங்க, தெரியாம பேசாதீங்க.
சரி சரி
பராசக்தியில வசனம் எழுதுனா ரைட்டு. பராசக்தி நடிச்சவர் யாரு?
தம்பி
சிவாஜி கணேசன்.
அவரை விட அதிகமா இருக்கே சொத்து.
ஆமா, இந்த சிவாஜி கணேசனுக்கு வந்து சம்பளம் கம்மி, இவருக்கு சம்பளம் ஜாஸ்தி.
தம்பி தம்பி,
ம்.
நடிகர்களுக்கு அப்ப கம்மி சம்பளம்
நாகூர் அனிப்பான்னு ஒருத்தர் இருந்தார், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
ஆமா ஆமா ஆமா.
அதாவது கொள்கை பாட்டு பாடுறதுல
எவ்வளவு
ம்
அது அவர் மாதிரி ஆள் கிடையாது. என்ன, கள்ளக்குடி தகண்ட கருணாநிதி வாழ்கவின்னு அவர் தான் பாடினார்.
ம் ம்
அது மாத்திரம் இல்ல, திமுக மேடைகள் எங்கெங்க இருக்கோ அங்கெல்லாம் கொள்கை பாட்டு பாடுறது அவர் தான். உங்க கட்சி தானே பாட்டு பாடினாரு. எங்க வீட்டுக்காரு ஆபரேஷன் பண்ணிட்டாங்க தம்பி, ஐயா ஏதாவது உதவி பண்ணுங்கன்னு சொல்லும் போது, இப்போ அப்ப வந்து தமிழ்நாட்டினுடைய சீஃப் மினிஸ்டர் அப்ப சொன்னாராம், நான் வந்து மேடைக்கு போவேன், மேடை கூட்டம் முடிஞ்ச துண்டை உதவி தோல்ல போட்டு வந்துருவேன்.
ம் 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 ம்.
உங்க வீட்டுக்கார ஒரு மேடைக்கு வந்து 10,000 ரூபாய் வாங்கினான், இப்ப காசு. இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் அந்த அம்மா வந்து வாழ்வு வந்து தான் இப்ப பாடி பாடி வந்து நோயெல்லாம் போச்சு, அவரை வந்து டாக்டர் வந்து பார்க்க முடியாது சொல்லிட்டாங்க, ஏதாவது உதவி பண்ணுங்க கேட்டதுக்கு இந்த வார்த்தை சொன்னாராம் கலைஞர்.
அப்படின்னு யார் சொன்னா? இவர்
உலகமே தான் சொல்லுது, யாரும் நானா சொல்றேன், எத்தனை பேர் பதிவு இருக்க.
இங்க பாருங்க, இதெல்லாம் வாய்க்கு பத்தாத பேச்சு, இதெல்லாம் செல்லாது. ஆகினால் உண்மை என்னவோ அதைத்தான் பேசணும்.
இவங்க
உண்மை
சரியா?
உண்மைதான் பேசுவாங்க, இவங்க உண்மைதான் பேசுவாங்க.
இல்ல இல்ல, இருங்க, அந்த உண்மையை மட்டும் பேசிடலாம். இப்ப நீங்க அந்த கேள்விக்கே வாரேன் திரும்பவும். சாட்டை துரைமுருகன் சாதியை பேசிவிட்டார் அப்படின்னு. அவர் சாதியை வைத்து பேசுறாருன்னா எதிர்த்தரப்புல இருந்து ஏதோ குரல் வந்திருக்கணும்ல சாதி ரீதியா. ஒருத்தர் சும்மா இருக்கும்போது இப்ப நீங்க நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது, ஏய் நான் நாயுடு தெரியுமா அப்படின்னு நீங்க பேசுவீங்களா? நான் என் சாதியை பத்தியா பேசியிருந்தா தான் நீங்க பேசணும்.
அதுதான்ப்பா அங்க வந்து அந்த அந்த அமைப்பாளர் வந்து இந்த மாதிரி ஜாதியை பத்தி பேசுறதுக்கு தான் அவன் வந்து அண்ணன் ஒரு நிமிஷம் என்ன பேசணும்னு அவர் பேசி முடிச்ச உடனே சொன்னான்.
அங்க நீங்க ஒரு தரப்பை மட்டுமே பாக்குறீங்களே. அண்ணா ஒரு நிமிஷம் அப்படின்னு சொன்னதை நீங்க வீடியோல வந்து பாத்தீங்களா?
அந்த இதுல இருக்குல்ல,
வெளியே வந்து பேசின கேட்கல. அங்க சீமான் அவர்களிடம் இவர் கேட்கும் போது நீங்க பாத்தீங்களா?
அதை பார்க்கல. இல்ல,
பார்க்கல இல்ல. அங்க நீங்க அவர் சொன்னதை தானே பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா ஆமையா, சொன்னதான் பேச முடியும்.
அப்புறம் ஏன் இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க தவறு சரின்னு சொல்லி?
இங்க பாரு, அவரு நான் பேசணும், அவர் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் நான் உங்கள்கிட்ட பேசணும்னு சொல்றாரு.
ம்
இவர் வந்து நீ யாருடா
ம்.
அது எப்படிங்க பேசி முடிஞ்ச பேசணும், நீ யாரா உடனே வந்து
போடா வெளியில. அத
நான் உங்களை மாதிரி கேள்வி கேட்டாதான் நீங்க
இதெல்லாம் வந்து
அல்ல, அது இருக்கு.
கோவப்படணும்.
நீ யாரான்னு கேக்குறது இருக்கு, போடா வெளியில போடான்னு சொல்றதெல்லாம் இருக்கு, அது இருக்கு.
சரி, அது இருக்குதுயா. அந்த எதிர் திசையில இருந்து என்ன குரல் வந்திருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? அது வராம இவர் பேசியிருப்பாரா?
அது யாரு வராம
சீமான் அவர்கள் கோபக்காரரு, அங்க எதிர் திசையில இருந்து ஒரு கோபக்காரமா வந்தா தானே பேசியிருப்பாரு.
அவன் அண்ணன் உங்கள்கிட்ட பேசணும் பேசணும்னு தான் அவன் சொல்றானே தவிர பேசல.
அண்ணே பேசணும்னு சொல்லி கோவப்பட்டாரா?
உன்னை பத்தி தெரியும்டா, நீ எந்த ஜாதியை பத்தி பேசுறேன்னு எனக்கு தெரியும்டா, போடா அப்படின்ட்டான்.
சரி, அது அவங்க கட்சி பிரச்சனை, அவங்க கட்சிக்குள்ள பேசிக்கிறாங்க. அதுக்கு இப்ப நீங்க எல்லாம் கருத்து தெரிவிக்கிறீங்க?
ஏ லூசு, ஊடகத்துல வந்தாச்சுன்னா அப்புறம் என்னடா கட்சி பிரச்சனை, கத்திரிக்காய் பிரச்சனை?
அது நான் சொல்றேன், அது என்ன காரணம் தெரியுமா?
ஊடகத்துல வந்த பின்னாடி எல்லா ஊடகத்திலும் வந்த பின்னாடி பேசுறது என்ன இருக்கு?
இல்ல இல்ல, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஊடகத்துல எது வந்தாலும் திமுக கட்சிக்குள்ள சலசலப்பு கேட்டா நீங்க ஏன் கேக்குறீங்க? நீங்க கட்சி பிரச்சனை நீங்க சொல்லல, சொல்லியிருக்கீங்க.
அப்படியெல்லாம் சொல்ல மாட்டோம்.
இது எங்க கட்சிகள் நடக்கிற பிரச்சனை, நீங்க ஏன் உள்ள வரீங்கன்னு கேட்டிருக்கீங்க.
சரி, கட்சி பிரச்சனையில கட்சி உள்ள நாங்க அடிச்சுக்குவோம் புடிச்சுக்குவோம். ஆனா இங்க அப்படி இல்லையா, வெளில போயிடுறாங்களே.
வெளில போவாங்க வர்றாங்க சார்.
யாரு வெளில போறா? வெளில போறா வர்றான், அது எங்க விஷயம்? திமுக விட்டு வைகோ பழனிசாமி அப்படியே கூட்டோட போறாரு. இப்ப எங்க இருக்காரு?
இப்ப எங்க வந்தாரு? இப்ப எங்க வந்தாரு?
அதே மாதிரி அங்கால வருவான்.
இப்ப ஆஸ்பத்திரி கிடக்காரு, போய் பாக்கலாம்.
யாரு வாரேன் இந்த அது வந்தார்ல, திமுக தான் இருக்காரு இப்போ.
ஆமா.
திமுக அதாவது இந்த நாட்டினுடைய கலங்கரை விளக்கம் தளபதி ஸ்டாலின் பேசுறாரு இல்லையா, அதே மாதிரி அந்த தம்பிங்க போனவன் போன வழியா திரும்பி வருவான். எங்களுக்கு போனவன் வருவான், எந்த கட்சியும் இருக்க மாட்டான்.
இல்ல, நீங்க ஏன் இந்த அளவுக்கு கொதிச்சு பேசணும்?
கண்ணே தம்பி இங்க பாரு கண்ணு, இப்ப மாவீரன் தினம்னு திருச்சியில என் மதுரைக்கார தம்பி அவன் ஒரு கூட்டம் போடுறான்.
ஆமா ஆமா இருக்கட்டும்.
சரி.
அந்த கூட்டம் அப்ப வந்து திரு நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய அழிவை உண்டு பண்ணக்கூடிய ஒரு கூட்டம்.
அதெல்லாம்
சரியா? போயிட்டு பாருங்க.
அதெல்லாம்
இப்ப இந்த 11 மாசம் 2 மாசம் விலகின தம்பி எல்லாம் அவங்க எல்லாம் கொத்து கொத்தா அங்க போக போறாங்க.
சரி.
சரியா? அங்க போனாச்சுன்னா
அதனால் திமுகவுக்கு என்ன பயம், என்ன அச்சம்?
திமுகவுக்கு என்ன பயம்? எங்களுக்கு என்னடா பயம்?
திமுக நாம் தமிழர் கட்சியில பிரச்சனை நடக்குதுன்னா நாம் தமிழர் கட்சி பேசுறோம், நாங்க பேசல. திமுக ஏன் பேசுது?
ஏய், அவரு எங்களை தானே திட்டுறாரு, புரியலையா?
ஹோட்டல்ல போயிட்டு சாப்பிட்டு ரெண்டு பேரும் சண்டை, ரெண்டு பேரும் அதாவது ஓனர், அந்த ஓனருக்கும் ஹோட்டல் ஓனருக்கும் சாப்பிடுற சண்டை. ஐயோ நான் கொடுத்தாங்கிறான், அவர் வந்து ஓனர் நீ கொடுக்குறியாங்கிறான். அங்க ஒருத்தன் சாப்பிட்டுட்டு இருக்கிறான். அவன் சொன்னான், ஐயோ நீங்க போடுற சண்டையில நான் கொடுத்த 500 மறந்துடாதீங்கிறானா. அந்த மாதிரி எனக்கு வந்து இருக்கு. சொல்லு பாப்பா. இப்ப அப்படிதான் இருக்கு.
அப்படித்தான் இருக்கோ?
இப்ப என்னன்னா நாங்க சண்டை போட்டுக்கிறோம், அங்க வந்து தம்பி வந்து கட்சி ஆரம்பிக்கிறாரு, ஆனா வெற்றி குமார கட்சி ஆரம்பிக்கிறாரு, அங்க வந்து கட்சிக்காரன் போட்டான்.
ம்
அது எங்க பிரச்சனையா?
ம்
போவான் வருவான். அரசியல் கட்சிங்கிறது போறது வருது வருது. எவ்வளவு பேர் போனாங்க உங்கள்கிட்ட? எல் கணேசன் போனாரு, மீனாட்சி சுந்தரம் போனாரு, எல்லாம் போனாங்க. வைகோ தான் ஆட்சிக்கு போனாரு. மறுபடியும் வைகோ வந்து எங்க சங்கமிச்சாரு? அதே போல யாரு எங்க இருந்தாலும் தமிழ் தேசிய அரசியலை கட்டமைப்பதற்கு, நாளை இந்த நாட்டை காப்பாற்றுவதற்கு எல்லாம் ஒன்னா கூடுகிற நாள் வரும்.
ம் இல்ல, எனக்கு ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான். சமீபத்துல பாக்குற எந்த கட்சியிலையும் அந்த ஒரு சலம்பல் இல்ல, இந்த நாம் தமிழர் கட்சியில மட்டும் பல பேர் பிரிஞ்சு போறாங்களே, என்ன காரணம்?
அது அவர்கிட்ட தான் கேட்கணும்.
பிரிஞ்சு போறாங்களா, பிரிஞ்சு போக வைக்கப்படுறாங்களா?
வைக்க எல்லாம் படல.
இல்ல திமுக மேல ஒரு குற்றச்சாட்டு வருது, எப்படி நேரடியாக மோதாமல் இப்படியும் மோதலாம், சீமான் எதிர்த்து குரல் கொடுக்கிறார், ஒரு பக்கம் ஒரு பெண்மணி அவதூறு பரப்புறாங்க, அது எப்படி திமுக பேசும்போது மட்டும் சீமானுக்கு எதிராக அந்த பெண்மணி வெளிவருகிறார்?
டேய்,
பாம்பு புத்துல இருந்து பாம்பு வந்த மாதிரி மற்ற நேரங்களில் வர்றதில்ல.
நாங்க அந்த கட்சியை உடைக்கணும்னா எங்களுக்கு ஒரு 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 மாசம் போதும். ஒரு மாசம் போதும்.
சீமான் எத்தனை ஆண்டு காலம் பயணித்து வந்திருக்கிறார்?
அங்க இருக்க தொண்டன் எல்லாம் வந்து
இல்ல இல்ல, சீமான் அவர்கள் எத்தனை ஆண்டு காலம் பயணித்து வந்திருக்கிறார் இதுவரை? 10 ஆண்டுகளுக்கு மேல இருக்கா?
13. ஆமா,
ஒண்ணும் பண்ண முடியலையே.
13 ஆண்டு காலம் நாங்க கட்சியை பத்தி பேசுறதே இல்லையே. நீங்க கேட்கறதுனால நான் பேசுறேன்.
நான் சொல்றேன் தம்பி, நான் சொல்றேன் தம்பி, கொஞ்சம் தயவு இவரு பேசுத தம்பி.
எங்க திமுக எங்க முதலமைச்சர் பேசினாரா?
ராமதாஸ் ஐயாவும் அண்ணன் திருமாவளவனும் ஒன்னா இருந்தாங்களா? அப்போ வந்து Tamil Nadu முழுவதும் வந்து அம்பேத்கர் சிலை திறந்தது ஐயா ராமதாஸ் ஐயா.
ஆமா.
அதனால தமிழ் குடிதாங்கின்னு திருமாவளவன் இது கொடுத்தாரு.
ம்
இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா அதை உடைக்கிறதுக்கு அண்ணன் திருமாவளவனை கொண்டு வந்தாங்க.
ம் ம்
சரியா? இவங்க ஒன்னா ஆயிட்டாங்கன்னா திமுக வந்து டெபாசிட் போயிரு சொல்லிட்டு அப்போ உடைச்சாங்க. அதே மாதிரி படிப்படி வேல்முருகனை அதை உடைச்சாங்களா?
ம்
இவங்களுக்கு என்ன வேலைன்னா, நம்மளை தவிர யாரும் இந்த மண்ணுக்கு வந்துட்டான்னா மறுபடியும் மறுநாள் நம்ம வந்து பொட்டியை கட்டிக்கிட்டு நம்ம சொந்த ஊருக்கு போக வேண்டியதான் அப்படிங்கிற கான்செப்டை வச்சுக்கிட்டு யாரு கட்சி ஆரம்பிச்சு மக்கள் வந்து அதாவது அந்த கட்சி கொஞ்சம் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா 8.3% ஓட்டு வாங்கிட்டு வச்சுக்க, இதை எப்படா உடைக்கலாம், இவங்களை உடைச்சு தூள் தூளாகும், அது எத்தனை ரூபாய் அதாவது விலை கொடுத்தாலும் பரவாயில்ல, அந்த வேலையை இவங்க பார்ப்பாங்க.
ம்
அது அரசியல்.
பத்தி நான் சொன்னேன்.
அரசியல் தான் சொல்றோம். அரசியல் நாகரிகமான முறையில சொல்றோம்.
நாங்க என்ன அவத்து கையை அவிச்சுட்டு இருக்க முடியும்? அரசியல் தான் பண்ண முடியும். எங்களை பத்தி எங்களை இங்க பாரு, எங்களை
இல்ல, எந்த நம்பிக்கையில சொல்றீங்க சீமான் கட்சியை ஒரு நாள்ல முடிச்சிடும்னு சொல்றீங்களே, எப்படி?
யாரு யாரு
அவதூறா பேசினா எல்லாம் நடக்கும். எங்களை பற்றி நாங்க அப்படி நினைச்சிருந்தா, நாங்க அப்படி நினைக்கல. எங்களுக்கும் அந்த கட்சியினுடைய பிளவுக்கும் நாங்கள் சம்பந்தம் இல்லை.
சரி,
அந்த கட்சியை வந்து எங்களை பற்றி தவறாக பரப்புரை செய்கின்ற காரணத்தினால் நாங்கள் அவரை பற்றி நான் மட்டும்தான் பேசுவேன்.
என்ன உங்களை போய் தாரா பரப்புரை செஞ்சது?
எங்க கட்சியில பேசுறது நான் ஒருத்தன் தான் பேசுவேன், மற்ற யாரும் பேச மாட்டாங்க சீமானை பத்தி.
சரி, பேச முடியாது, இங்க பேச இங்க முடியாது.
இல்ல என்ன பயமா? அவர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியலையா?
நான் பதில் சொல்றேனே, நான் பதில் சொல்றேனே, எங்க மாப்பிள்ளைக்கு நான் பதில் சொல்றேன், கேட்டுக்க.
ஆமா,
அவர் கேட்ட கேள்வி 100 கேள்வி இருக்கு.
100 கேள்வி என்ன கேள்வி என்கிட்ட கேளு, வரிசையா நான் எடுக்கிறேன். என்ன கேள்வி?
தங்க இல்ல, அதுல ஒரு கேள்வி கேட்டாரு, பேனா வைத்தால் இறங்கி உடைப்பேன்னு சொன்னாரு, மாத்துனீங்க.
நாங்க ஒண்ணு மாத்தல.
அவருடைய குரலுக்கு பிறகுதான் அங்க வச்சீங்களா?
எது அது வைக்கவே வைக்காத எங்க இஷ்டம்ப்பா, நீ யாரு?
வச்சீங்களா பேனா சின்னம்? ஃபர்ஸ்ட் வைக்கிறதா இருந்தது சீமானின் பேச்சுக்கு பிறகு தள்ளி போயிடுச்சு.
இங்க பாரு, பேச்சுக்கு பின்னாடி இல்ல, நாங்க வைப்போம், வைக்க வேண்டிய நேரத்துல வைப்போம்.
ஏன்
வைப்பீங்க, வச்சீங்க
சீமான் உடைப்பார்ன்றாரு.
அவர் உடைக்கட்டும் பார்ப்போம்,
தம்பி, அவர் வைப்பார்ல, அவர் வைப்பார்ல, வச்சு நாங்க உடைப்போம்.
வாரம் பார்ப்போம், உடைக்கிற அன்னைக்கு பார்ப்போம், நாங்க வைக்கிற அன்னைக்கு
ஆமா,
இல்ல இதுதான் காரணமா?
பார்ப்போம்.
சீமானை பத்தி பேசாதது காரணம்
ஆமா,
பாரு, சீமானை பற்றி எங்களுடைய கட்சியினுடைய தலைமை எப்பொழுதும் பேசாது.
அதுதான் ஏன்னு கேக்குறேன்.
அது ஏன்னாக்க சீமான் என்ற ஒரு சிறு கட்சியை நாங்க வளர்த்து விட்டு இருக்க சீமான் கட்சி தான்.
எது சிறு கட்சி? 8% மக்கள் பின்னாடி நிக்கிறாங்க.
அப்படியா?
36 லட்சம் பேரு
இருக்கலாம் இருக்கலாம்.
உங்களுடைய ஓட்டு சதவீதம் என்ன? உங்களுடைய ஓட்டு சதவீதம் என்ன?
எங்க
33ல இருந்து 26 வந்திருக்கு. இவர் 4ல இருந்து 8 ஜம்ப் பண்ணி போயிட்டு இருக்காரு.
இங்க பாரு, இங்க பாரு,
மக்கள் ஆதரவு இவருக்கா உங்களுக்கா?
இங்க பாரு, மக்கள் ஆதரவு இருந்தாலும் சரி எல்லாமே இதெல்லாம் நாடாளுமன்ற தேர்தலுக்கு
ம் ம்
இதெல்லாம் தம்பி எங்கள்கிட்ட பணம் இருக்கு.
பின்னாடி,
ம்
இது கோயில்ல போய் சதுர தேங்காய் உடைச்ச மாதிரி எல்லாம் செதறி போச்சு. இப்ப இருக்கிறது ஒண்ணு கையில
வேற கத்துறாப்புல கோயில உள்ள உண்டியெல்லாம் தூக்கிட்டு போறாங்க.
ஒண்ணு இல்ல,
இதெல்லாம் எதுக்கு தெரியுமா?
கையில ஒண்ணு இல்ல.
இதெல்லாம் சேர்த்து வச்சு வர்ற 2026ல ஓட்டுக்கு 5000 ரூபாய். இப்பயே 1000 ரூபாய் கொடுத்தாங்களா?
ம்
பயம் இல்லைன்னா உங்களுக்கு, அதாவது படிக்கிற கல்லூரி மாணவர்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தீங்க, சரி. அப்புறம் படிக்கிற கல்லூரி மாணவர்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தீங்க. இப்போ ஒரு அறிவிப்பு வந்து தெரியுமா, ரேஷன் கார்டுக்கு 1000 ரூபாய். 4 வருஷம் இல்லாம இந்த ஒரு வருஷம் தான் இருக்கு தேர்தல். இவங்களுக்கு 1000 ரூபாய், அவங்களுக்கு 1000 ரூபாய், குடும்ப தலைவர் ரேஷன் கார்டுக்கு 1000 ரூபாய்.
இல்ல அது என்ன? அது சீமான் பலமுறை கேள்வி கேட்டாரு. என் மக்களை பார்த்தால் பிச்சைக்கார மக்கள் போல உங்களுக்கு தெரிகிறதா? ஆயிரம் ஆயிரம் போடுறீங்களேன்னு கேட்கிறாரு சீமான்.
திரு சீமான் அவர்கள்
பொறுமையா சொல்லுவாரு.
ம்
இந்த 1000 ரூபாய் நீங்க வாங்க வேண்டாம்னு ஒரு அறிக்கை விட்டுட்டு உங்க
நாங்க யார் சொல்றோம்?
அவரே வாங்க வேண்டாம்னு சொல்லல.
கட்சிக்காரங்க வாங்க வேண்டாம், அவங்க கட்சிக்காரங்க வாங்க வேண்டாம்.
நீங்க இந்த மாதிரி அதாவது இல்ல,
என்னமோ அவங்களுமே அதான் சொல்றேன், முத்துரையா வீட்டுல இருந்து எடுத்த இந்த பணம் மாதிரி தெரியுது எங்களுக்கு. எங்களுடைய வரி பணம், தண்ணி வரி, மின்சார வரி, அதை நான் என்ன சொல்றேன், அந்த பணத்தை யாரும் உங்கள்கிட்ட மனு போடல, போட்டு ஐயா எங்களுக்கு 1000 ரூபாய் கொடுங்க, என் பிள்ளைக்கு படிக்கிற என் பொண்ணுக்கு 1000 ரூபாய் கொடுங்க, எங்க ரேஷன் கார்டுக்கு 1000 ரூபாய் கொடுங்க, மனு போட்டு கேட்கல.
அப்புறம் எதுக்கு வாங்குறீங்க? மனு போடுதான், மனு போடாம காசு இல்ல.
எங்களுக்கு நல்ல கல்வி கொடுங்க இலவசமா, நல்ல குடி இலவசமா கொடுங்க, உயர்ந்த மருத்துவத்தை எங்களுக்கு இலவசமா கொடுங்க, 3 இலவசமா கொடுங்க. இருக்கிற பள்ளிக்கூடத்தெல்லாம், இருக்கிற மருத்துவ பள்ளி, மருத்துவ அதாவது மருத்துவமனையெல்லாம் நிறைந்த மருத்துவரை போடுங்க, நிறைய செவிலியரை போடுங்க, ஃபெசிலிட்டி பண்ணி கொடுங்க. இந்த ஒரு டாக்டரை கத்தியால குத்துனா ஒரு தம்பி, ஏன் குத்துனா பதில் சொல்லுங்க பாப்போம், ஏன் குத்துனா அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க அவரை.
அவர் என்ன கேட்கிறாருன்னா, சீமான் கேட்க எது இலவசமா கேட்கிறோ அதை கொடுக்க மாட்டீங்க, எது வேண்டாம்னு சொல்றோ அதை கொடுக்குறீங்களேன்னு கேட்கிறாரு. மருத்துவமனை கேட்கிறாரு, பள்ளி கேட்கிறாரு, அதெல்லாம் கொடுக்க மாட்டீங்க.
ஏ கல்வி எது?
இலவசமா தானே கொடுக்குறோம். கல்வி மருத்துவம் ரெண்டு இலவசம் தான்.
அந்த தனியார் பள்ளியில் கிடைக்கக்கூடிய அதே கல்வி இப்ப அரசு பள்ளியில கிடைக்குதா? அதே வேலை வாய்ப்பு இங்க கிடைக்குதா அரசு பள்ளியில படிச்சவங்களுக்கு?
அரசு பள்ளியில படிச்சவங்களுக்கு வேலை கொத்து கொத்தா போறாங்கன்னா அவன் முனி நாட்டுல ஆங்கிலம் சொல்லி கொடுக்குறான், நம்ம Tamil சொல்லி கொடுக்குறோம்.
அப்புறம் ஏன் சார் அங்க கொத்து கொத்தா போறாங்க? அப்ப அரசு பள்ளி ஏன் தவிர்த்து தமிழ் இருக்குதா?
அரசு பள்ளிக்கூடத்துல தமிழ் சொல்லி கொடுக்குறோம், அவன் ஆங்கிலம் சொல்லி கொடுக்குறான்.
தமிழ் நீங்க சொல்லி தர வேண்டாம், தமிழ் அவன் உடல் பிறப்புலே இருக்குது.
அப்படி சொல்லாத. தமிழ் கல்விதான் இப்ப தமிழ் படிக்கணும்.
நான் தம்பி மாத்தக்கூடாது. நான் என்ன கேட்கிறேன், இந்த இந்திய திருநாடு மாத்திர உலக நாடுகள்ல போய் எங்க பார்த்தாலும் எங்க பிள்ளைங்க வேலை செய்யணும், அதற்கு ஆங்கில மொழி தேவை. அந்த ஆங்கில மொழியை சரியா கற்றுக் கொடுக்கிற அரசு பள்ளிக்கூடங்களை ஏற்படுத்தி தாருங்கள் தான் கேட்கிறோம். அதுதான் இவர் வந்து அந்த ஆங்கில பள்ளிக்கூடம் போறாருன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், இருக்கிற பள்ளிக்கூடத்தே வந்து மேல கூரை கிடையாது, தெரியுதா? மழை பெஞ்சா லீவு, வெயில் அடிச்சா வந்து இருக்கிற மரத்தடி கீழே வந்து வகுப்பா நடக்குதா இல்லையா? நாங்க வந்து சிறந்த உங்க சொந்தக்காரவங்க எல்லாரும் வந்து அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர், இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதாவது தனியார் பள்ளிக்கூடங்களை ஊரு ஊரு திறந்து எல்கேஜிக்கு 3 லட்சம், யூகேஜிக்கு வந்து 5 லட்சம், 1ஆம் வகுப்பு 10 லட்சம், 5ஆம் வகுப்பு 20 லட்சம் வாங்கி பணத்தை கொட்டி குவிச்சு விட்டு நாட்டை குட்டி அடிச்சு விட்டு நீங்க வந்து இப்போ வந்து எங்களை மாதிரி சிறந்த ஆட்சியை கொடுக்க முடியாது. என்ன ஒரு காரணம்னா சீமான் சொன்ன எல்லாவற்றையும் நிறைவேற்றுவராக இருக்கிறார். மேலே பார்த்தா தெரியும் உங்களுக்கு வந்து கருத்தியலை கருத்தியலா மோத முடியுதா உங்களுக்கு? 5 வருஷம் சும்மா இருப்பீங்க. தேர்தல் கமிஷன் என்னைக்கு தேர்தல் தேதி அறிவிக்கிறதோ அன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு சீட் எடுத்து ஊரு ஊரு கிளம்பிடுவான். தெருவுல அந்த முக்கியத்துல உட்காந்து உங்க வீட்டுல எத்தனை வீடு, எத்தனை ஓட்டு இருக்கு, உங்க வீட்டுக்காரர் இங்க இருக்கிறாரா இல்ல கேரளாவில வேலை பாக்குறாரா? ஒரு ஓட்டுக்கு வேலை தர்றேன். கேவலம் தம்பி, பேசி பேச பேசிக்கிட்டே இருக்கான், தெரியுங்களா? ஒண்ணுமே வந்து பேச முடியாது எங்கள்கிட்ட. கருத்தியலை கருத்தியலாய் மோத தகுதியற்றவர்கள் அவதூறை பரப்புவார்கள். இதை அவதூறை திமுக பரப்பிட்டு தம்பி.
சொல்லுங்க.
அவர் சொல்லுங்க.
இதுவரை அவர் பேசியது அனைத்தும் பொய், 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 வடிகட்டியே பொய்,
ஓகே, இது பொய்யா?
அதுல ஒன்று கூட உண்மை இல்லையா?
ஆமா
ஒன்று கூட உண்மை இல்லை, அனைத்தும் வடிகட்டிய பொய்.
ஆமா. இவங்க எல்லாம் வந்து ஹரிச்சந்திர மகாராஜா இல்ல, அயோத்தியாபுரி ஆண்டார் ஹரிச்சந்திர மகாராஜா ஒரு பொய் கூட சொல்ல மாட்டாரு. அந்த மகாராஜா சார்ந்தவங்க எல்லாம். இவங்க சொல்றது எல்லாம் உண்மை, நாங்க சொல்றது எல்லாம் பொய்.
ஓகே, பல்வேறு கேள்விகளுக்கு பதில் தந்தமைக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து பேசுவோம்.